TASMAC நிறுவனத்துல 1000 கோடி அளவுக்கு ஒரு ஊழல் நடந்திருக்கு. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான். அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறதுல இருந்து ஆரம்பிச்சு பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. சோ அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 3 நாள் பக்காவான ஒரு ரைடு டாஸ்மாக் துறைகளிலும் அவங்களை சார்ந்த நிறுவனத்துல பணி செய்யறவங்களையும் ஆகட்டும் எல்லாரையும் சுத்தி சுத்தி ரைடு அடிச்சிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில வெளியே வந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது 1000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. இது வந்து அந்த மேனுபேக்சரருக்கும் அண்ட் சப்ளையர்ஸ்க்கும் நடுவுல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதுல பெரிய புள்ளிகளும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு யூகத்துல நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் பார்க்கும்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுல இருந்து ஆகட்டும், இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணது, நிறைய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி மொத்தமா பென்டிரைவ்ல இருந்து ஆரம்பிச்சு டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துல இருந்த எல்லாத்தையும் கைப்பற்றி போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா High court ல ஒப்படைச்சிடுறாங்க. சோ இப்போ வந்து அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த விவகாரம், இந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கிற எந்த சூழல்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல இருந்து வந்து 2023 I think June மாசம் என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழக கவர்மெண்ட் ஒரு ஓகே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, நீங்க வந்து ரைட் எல்லாம் பண்ணிக்கலாம், இல்ல நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தால் நீங்க யார் வீட்டில் வேணாலும் ரைடு பண்ணலாம். அதாவது இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் சோதனை பண்ணலாம், எங்களுடைய அறிவிப்பு உங்களுக்கு இருக்கணும், நீங்க எங்க கிட்ட கேட்கணும், நாங்க உங்களை பர்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணை வந்து விதிக்கிறாங்க. இந்த விஷயம் கேட்கும் போது எப்படி இருக்கு, தப்பு பண்றாங்க அப்படின்னும் போது ரைடு வந்து அவங்கள பிடிக்கிறது, அதுவும் சஸ்பெக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா சஸ்பென்ஸா வந்து பிடிக்கிறது, அவங்க கிட்ட அறிவிப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லும் போது அங்க எல்லாமே கலைஞ்சிராதா, what is this அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சோ இது வந்து வழக்குல என்ன ஆகுதுன்னா முதல் விவாதம் இதுவா தான் போகுது. சோ நீங்க வந்து எங்க கிட்ட பெர்மிஷன் இல்லாம நீங்க பண்ணிட்டீங்க, அதனால நாங்க தான் உங்க மேல வந்து ஆக்ஷன் எடுக்கணும். சோ நீங்க வந்து அமலாக்கத்துறை பண்ண விஷயம் ரொம்ப தவறு, நீங்க இந்த மாதிரி பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அகைன் அண்ட் அகைன் அமலாக்கத்துறையில இருக்கிற எல்லா பர்சன்ஸ் மேலயுமே வந்துட்டு டாஸ்மாக் துறை என்ன பண்ணுதுன்னா ஒரு பெரிய குற்றச்சாட்டா வச்சுட்டு இருக்கு. இதை பார்த்த நீதியரசர்கள் என்ன பண்றாங்க, நீங்க பேசுறது ரொம்ப தவறு, சரி ஓகே அமலாக்கத்துறையை விட்டுருங்க, இவங்க ஏங்க உள்ள வந்தாங்க ஃபர்ஸ்ட் யோசிங்க. லஞ்சம் ஒழிப்பு டிபார்ட்மெண்ட் வந்து உள்ள வராங்க, அண்ட் போலீஸ் என்ன பண்றாங்க, அவங்க உள்ள வராங்க, ரெண்டு பேரும் எஃப்ஐஆர் போடுறாங்க. அவங்களுடைய ஆக்ஷன் என்ன அப்படிங்கறது எங்களுக்கு சொல்லுங்க. அவங்க ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இவங்க ஏன் உள்ள வர போறாங்க, இவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் மௌனம் காக்குறது எதுக்குன்ற மாதிரி பல கேள்விகளை கேட்கறாங்க. சோ யோசிச்சு பார்த்தா கரெக்ட் தானே. சோ இந்த நேரத்திலயும் பார்க்கும்போது அமலாக்கத்துறை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்துட்டு இவங்க கிட்ட இருக்குங்க தப்பு அப்படின்னு சொல்றாங்க. பட் நீங்க இப்படி இருக்கா சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லி இல்லாம அகைன் அண்ட் அகைன் இவங்க மேலேயே ஒரு விமர்சனம் வைக்கிறதுனால அமலாக்கத்துறையை சார்ந்தவர்கள் இன்னும் ரொம்ப கோபமாறாங்க. ஆனாலும் நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு BS Raman, அதாவது மூத்த வழக்கறிஞர் வரைக்கும் எல்லாரும் கோபம் காட்டிட்டு இருக்காங்க. சோ எப்படியாவது தண்டனையை இதை சார்ந்த குற்றம் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுல இவர் திட்டவட்டமா இருந்தாலும் இது வந்து மக்கள் வந்து நிறைய வளர்ச்சி அடையணும், நாடு வளர்ச்சி அடையணும். இதுல ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி நடந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து சாத்தியமா, அதெல்லாம் நியாயமா? ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதுல ஊழல் வந்து இருக்கக்கூடாது, அவங்க அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் போய் சேரட்டும். அதனால இந்த லஞ்சம் இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப தப்பு, மாத்தி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி அரசர்களும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஆகட்டும் நீதிமன்றம் ஆகட்டும் கேட்கிற கேள்விக்கு TASMAC நிறுவனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணீங்கல்ல டாக்குமெண்ட்ஸ், அதெல்லாம் வந்து என்னென்ன பென்டிரைவ்ல என்ன இருக்கு, அதுல நீங்க என்னெல்லாம் பறிமுதல் பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சாதானே அந்த கேள்விக்கு ஏத்த மாதிரி நாங்க பதில் சொல்ல முடியுங்கிறாங்க. இவங்க பேசுறது எங்கேயுமே அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இல்லாத காரணத்தினால ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து நீங்க வந்து அவங்களதான் குறையா சொல்றீங்க, அவங்க திரும்பவும் உங்க மேல மேல்முறையீடு பண்ண போறாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண போறாங்க, இது எல்லாத்தையும் நீங்க எப்படி சமாளிப்பீங்களோ சமாளிச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. செந்தில் பாலாஜி, அதாவது ஆக்சுவலி இப்ப நிறைய பேர் விமர்சனம் கொடுக்கறது, நேரு வீட்டுல ரைட் நடந்துச்சு, செந்தில் பாலாஜியோட இடத்துல ரைட் நடந்துச்சு அப்படிங்கும்போது மு க ஸ்டாலின் அவர்கள் இவருக்கு மட்டும் எதுக்காக ரொம்ப அதிகமான ஒரு அரவணைப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ இவருக்கு பின்னாடி யாரு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படிங்கறது ரொம்ப திட்டவட்டமா இருக்காங்க. சோ செந்தில் பாலாஜியை நோக்கி இடி இன்னும் ஸ்ட்ரிக்டா வந்துட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் எப்படி தாக்கு பிடிச்சி எப்படி வெளியேற போறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு, சவாலா தான் இருக்கு. என்ன பண்ணுவாங்கிறத பார்க்கலாம். அண்ட் இந்த விஷயம் பத்தி, இந்த இஷ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்து ரொம்ப முக்கியம். சோ மறக்காம ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் அப் டு டேட் நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.